வணக்கம். பட்டா மாறுதல் தொடர்பாக நில நிர்வாக ஆணையர் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. இங்க பாருங்க, நில ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்டது. பௌத்தி பட்டா மாறுதல் செய்வது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகள் மாவட்ட அளவிலான பத்திரிகை செய்தி வெளியிடுவது தொடர்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள நிலங்களின் நில ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்டு இணைய வழியில் பொதுமக்கள் அனைவரும் எளிதில் பார்வையிடும் வகையிலும் அச்சிட்டு பயன்படுத்தும் வகையிலும் இந்த வெப்சைட் கொடுத்திருக்காங்க பாருங்க என்ற இணையதளத்தின் வாயிலாக பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பினும் பல சிட்டாவில் உள்ள பட்டாதாரர்களுள் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படாமலும் அவர்களின் பெயர்களுக்கு பதிலாக வாரிசுகளின் பெயர்கள் அல்லது தற்போதைய உரிமையாளர்களின் பெயர்கள் சேர்க்கப்படாமலும் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே பட்டாவில் உள்ள இறந்த நில உடைமைதாரர்களின் பெயர்களை நீக்கி அவர்களது வாரிசுதாரர்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் வாயிலாக உரிமை பெற்றவர்களின் பெயர்களை சேர்க்க பொதுமக்கள் உரிய ஆவணங்களுடன் இ-சேவை மையங்களின் வாயிலாகவோ அல்லது சிட்டிசன் போர்ட்டல் வாயிலாகவோ விண்ணப்பிக்கலாம் என்பதை பொதுமக்கள் அறியும் வண்ணம் பத்திரிகை செய்தி மாவட்ட அளவில் வெளியிடப்பட வேண்டியுள்ளது. இதற்கான பத்திரிகை செய்தி இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி அதையும் கொடுத்திருக்காங்க பாருங்க. இதுதாங்க அந்த பத்திரிகை செய்தி. இந்த பத்திரிகை செய்தியில ஏற்கனவே இந்த சுற்றறிக்கை கடிதத்துல நம்ம பார்த்தோம்ல, அதெல்லாம் பற்றி சொல்லியிருக்காங்க. கடைசியாக பாருங்க, இந்த பௌத்தி பட்டா மாறுதல் தொடர்பான விண்ணப்பங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்க. மேற்படி விண்ணப்பங்கள் ஆவணங்களின் அடிப்படையில் எதிர்வரும் ஜமாபந்தியில் பரிசீலனை செய்யப்பட்டு பட்டாதாரர்கள் பெயர் மாற்றம் தொடர்பாக உரிய ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டு நில ஆவணங்களில் உரிய மாற்றங்கள் செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் இன்றைய தகவலும் கூட. நன்றி, வணக்கம்.